Voice of E G R. இன்று நாம் எதை பற்றி சிந்திக்கணும்னு யோசனை பண்ணோம். ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு முக்கியமாக தான் தெரியுது. ஆனால் அதில் எது முக்கியம் என்பதை நாம் யோசனை பண்ணணும் இல்லையா? அப்படி பார்க்கும் பொழுது நம்மை சுற்றி இருக்கிறவங்க நமக்கு காட்டுற வழி பார்த்தீங்கன்னா, இருக்கிறதுல நாலு திக்கு எட்டு மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் இருக்குது நம்ம சுற்றி இருக்கிறவங்க நமக்கு சொல்லித்தரக்கூடிய வழி. மையத்தில் நாம் நின்றுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி மையத்தில் நின்றுக்கிட்டு இருக்கிற பொழுது யார் சொல்கிறத நாம் கேட்டு எந்த திக்கில் போகணும்? வாழ்க்கையில் தடுமாறி தள்ளாடி மதிகலங்கி ஒரு குழப்ப நிலையில் நாம் இருக்கும் பொழுது சில பேர் சொல்கிற வார்த்தைகள் எல்லாமே நமக்கு வந்து ஒரு சர்க்கரை போட்ட பாகு மாதிரி தான் தெரியும். அதில் எது நன்மைக்கு நமக்கு நன்மை தருன்றதை யோசனை பண்ணணும். நிறைய பேர் திடீர்னு பணக்காரன் ஆகணும்னு ஒரு ஆசைப்பட்டுறாங்க. உழைத்தால் படிப்படியாக தான் முன்னேற முடியும். அதிர்ஷ்ட காற்றடிச்சா சட்டுன்னு முன்னேறிடலாம். இன்னொரு வழி, அந்த வழி என்னன்னு பார்க்கும்பொழுது யார் ஏமாறுறாங்களோ அவங்க தலையில் மிளகா அரைச்சிடுறது. அதில் முதல் இடத்துல நிற்கிறவங்க இன்றைய அரசியல்வாதிகள். இன்னொன்று நம் மீது பொறாமைப்படக்கூடியவங்க. இந்த ரெண்டு பேர் காட்டுற வழியில் நாம் போனோம்னா முன்னேறமோ இல்லையோ கடைசியில் அடிபாதாளத்தில் வந்து நிற்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அடுத்தது வந்து ஆன்மீகவாதியாக சில பேர் இந்த பூஜை பண்ணால் உங்களுக்கு எல்லாமே கைகூடிடும்னு சொல்லி மிஸ்கைட் பண்ணுறாங்க. பூஜை பண்ணுவது சிறப்பு. ஆத்ம திருப்திக்காகத்தான் பூஜை பண்ணணும். அதனால் எல்லா விஷயங்களையும் சாதிக்கணும்னு நினச்சி பண்ணும் பொழுது அது எங்கேயோ ஒரு இடத்துல போய் முட்டி நம்மளை கவுத்து விட்டு போயிடும். இப்படிப்பட்ட நிலையில் நாம் சிந்திக்க கூட முடியாமல் இருப்போம். ஆகவே நாம் நம் மனதை நமது சிந்தனையை சரியான பாதையிலே இட்டு போகணும்னா நடந்ததை நினைத்துப்பார், நடக்கப் போவதையும் எண்ணிப்பார், நடந்து கொண்டிருப்பதிலே நீ எங்கிருக்கிறாய் என்று சிந்தித்துப்பார். இந்த மூன்று வழியும் நீ கடைபிடிச்சிட்டீன்னா வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். சந்திக்கலாமா? வாருங்கள். எல்லாம் இன்பமயம், எப்பொழுதும் இன்பமயம்.